குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 29வது பாடலும் அதற்கான விளக்கமும் பார்க்க போகிறோம். காய பதிதனிலே கந்த மூலம் வாங்கி மாய பனி பூண்டு வாழும் சரக்கெடுத்தே ஆயத் துறைதனிலே ஆராய்ந்து பார்க்கும் முன்னே மாயச் சுருளோலை என் கண்ணம்மா மடிமேல் விழுந்ததென்ன. இதுதாங்க அந்த பாடல். இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, காயமாகிய உடம்பிற்கு கந்த மூலங்களை வாங்கி மாயமாகிய அணிமணிகளை பூண்டு வாழ்வதற்கு வேண்டிய எல்லா பொருளும் வாங்கி அவற்றை ஆராய்ந்து பார்த்து முடிக்கும் முன்பே மாயச் சுருளோலை ஒன்று மடிமேல் விழுந்தது. இது என்ன விந்தை அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட மேலோட்டமான பொருள். இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்க்கலாமா? பூர்வ வினைக்கேற்ப சுக துக்கங்களுக்கு இடையே உழற வேண்டிய வாழ்வு மானுட வாழ்வு. எதனாலெல்லாம் உடம்பு சுகத்தை அனுபவிக்கிறதோ அதனாலெல்லாம் துயரத்தையும் அனுபவிக்கிறது. சுகத்தை அனுபவிக்கின்ற உடம்புக்குள்ளேயே நோய்களும் அண்டுகின்றன. நோய்களுக்கான மருந்து வெளியே மட்டும் இருக்கவில்லை, மனித உடம்புக்கு உள்ளேயும் இருக்கிறது. அந்த மருந்தை மனிதன் தன்னுடைய உடம்பிலிருந்தே எடுத்து பயன்பெற செய்வன யோகாசன முறைகள். இதை விளக்க உடம்பாகிய காயத்தை காயப்பதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மருந்துகள் என்னும் பொருளில் கந்த மூலம் வாங்கி அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோகாசன முறைகளால் நோய் நொடிகள் மனிதனை அண்டுவதில்லை. முதுமையும் நரை திரையும் தடுக்கப்பட்டு இளமை பொலிவு உண்டாகின்றது. இதைத்தான் மாய பனி பூண்டு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. வெளிப்படையாக உண்ணாத மருந்தும் வெளிப்படையாக தெரியாத முதுமையை தடுக்கும் கவசமும் யோகாசனங்கள். ஆகவே இவற்றை மாய பனி பூண்டு அப்படின்னு சொல்றது சரியானதுதான். உயிர்கள் சுவாசிப்பதால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மூச்சுக்காற்றோடு பிராணன் என்ற உயிர்வழி உள்ளே செல்வதால் மனித உயிர் நிலை பெற்று நடக்கிறது. மானிட சுவாசங்களை நெறிப்படுத்தும் பிராணாயாமங்களால் மனித உயிர் நெடுநாள் வளத்தோடு நிலை பெறுகிறது. இதனை வாழும் சரக்கெடுத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே ஆசனம், பிராணாயாமம் ஆகிய துறைகளிலே பழகி ஆராய்ச்சி செய்து பார்க்கும் முன்னே யமனுடைய ஓலை வந்துவிட்டது என்பதை விளக்க ஆயத்துறைதனிலே ஆராய்ந்து பார்க்கும் முன்னே மாய சுருளோலை மடிமேல் விழுந்ததென்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனிதனே, யோக சாதகம் என்பது யோசித்து முடிவெடுக்க வேண்டிய துறை அல்ல. யோசித்து காலத்தை வீணாக்காமல் உடனே யோக சாதகம் செய்து உன்னை நீ அறிந்து கொள். இதுதான் தன்னை அறிகின்ற தலையாய மானுட அறிவு அப்படின்னு இந்த பாடல் மூலமா நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாட்டோட பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 30வது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.